வேணாவா? வேணாவா? என்ன ஊன்ற? முழு மீன் தான் வேணுமா? முழுசா வேணுமா? முழுசா வேணாம், வறுத்த மீன் வேணாம். வறுத்த மீன் வேணாவா? முழு மீன் தான் வேணுமா? முழு மீனாக வேணும்னா நான் எங்கே போகிறது? ஆ, வறுத்த மீன் வேணுமா வேணாவா? வறுத்த மீன் வேணுமா வேணாவா? வேணாமா? வேணாம். வறுத்த மீன் வேணுமா வேணாவா? வா வா போ வா. ஓடியா ஓடியா வா, வந்தா தானே வா. வானாவான் பாத்தியா? அதுக்கு எவ்வளோ கொழுப்பு பாத்தியா? இங்கே வா. எழுந்து வர முடியல அவரால். காலையில் எழுந்து கூட வர வா. சாப்பிடு. ஐயையோ, தூக்கி போட்டால் சாப்பிட மாட்டார் இவர். ஆ, சாப்பிட மாட்டியா? ஒழுங்காக சாப்பிடு. வரேன். தூக்கி போட்டால் சாப்பிட மாட்டார் இவர்.